Pesu Tamizha பேசுவின் ஐந்தாவது ஆண்டு விழா மற்றும் Sanatana Tamizhar Sangamam 2025. Powered by Lanker, creating enduring value. Associate sponsors Harmony, Homes with Style, SPR City, a project with Binny Limited. Hospitality partner Elements Active Senior Living. Mobility partner B Cabs. Knowledge partner Swasam Padipagam. Health partner Jyoti Siddha and Yoga Varma Hospital. Holistic partner Vedanta Dhyana Foundation.
அடுத்ததாக தமிழ்நாட்டிலிருந்து இல்லை, வெளிநாட்டிலிருந்து ஒருவர் வந்து நம்முடைய நிகழ்ச்சிக்கு பேசுவதற்காக, சிறப்புரை ஆற்றுவதற்காக வந்திருக்கிறார். அது யார் என்பதை ஏவியில பார்ப்போம்.
பொறியியல் கல்வி படித்து முன்னேறி தொழிலில் உச்சத்தை தொட்டவர். ஸ்பெயின், இந்தோனேஷியா மற்றும் ஐக்கிய அரபு அமீரகம் ஆகிய நாடுகளில் தன் தொழில் நிறுவனங்களை வெற்றிகரமாக நடத்தி வருபவர். ஆனால் அவர் பிறந்ததோ தேனியில் உள்ள ஒரு எளிய குடும்பத்தில். பல உச்சங்களை தொட்ட பின்னும் வேதாந்தத்தில் ஏற்பட்ட ஈர்ப்பின் காரணமாக வேதாந்த தேடலில் ஈடுபட்டார் திரு பிரபாகரன். அந்த தேடலில் பல்வேறு குருக்களிடம் அவர் செய்த ஆய்வின் மூலம் வேதாந்த சிந்தனையாளரானார். அது மட்டுமன்றி ஆராய்ச்சியாளராகவும் பல புத்தகங்களை எழுதிய எழுத்தாளராகவும் ஜொலித்து வருகிறார். இவ்வாறு பல்வேறு பெருமைகளுக்கு சொந்தக்காரரான வேதாந்த சிந்தனையாளர் திரு பிரபாகரன் அவர்களை Sanatana Tamizhar Sangamam 2025 சிறப்புரையாற்ற மேடைக்கு அழைக்கிறோம்.
கரகோஷனால் மீண்டும் ஒரு முறை அவரை மேடைக்கு அழைக்கிறோம்.
இந்த பர்டிகுலர் டாபிக் நான் என்ன டிஸ்கஸ் பண்ணலான் இருக்கேன்னா, நாத்திகர்களுக்குமான சனாதனம்ன்ற topic, which means includes ஆஸ்திகர் also. So நான் கொஞ்சம் கொஞ்சம் இங்கிலீஷ் மிக்ஸ் பண்ணி தான் பேசுவேன், அதனால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஆஸ்திகர் அப்படின்னா நமக்கு தெரியும், கடவுள் இருக்குது அப்படின்னு நம்புகிறவங்க. இந்த நம்புகிறவங்கள ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா, even if you go to any forest, நமக்கும் அப்பாற்பட்ட சக்தி ஒன்று இருக்கு அப்படின்னு நினைக்கிறதே அவர் ஆஸ்திகர் தான். அது போக if we come to our villages, குலதெய்வ வழிபாடு இருக்குது, அவங்களும் நமக்கு அப்பாற்பட்ட சக்தி ஒன்று இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு கும்பிடுறாங்க. அதுக்கப்புறம் கோவில் வழிபாடு, உருவ வழிபாடு, உருவமற்ற வழிபாடு, இப்படி spectrum of worshippers are vast. And ஆஸ்திகர் doesn't include only Hindus. எந்த ஒரு தனி மனிதனும் கடவுள் இருக்குன்னு நம்பினா அவங்க எல்லாமே ஆஸ்திகர் தான், including all other religions and belief systems. So இவ்வளோ பெரிய வைட் ரேஞ்ச் ஆஃப் மக்கள் ஆஸ்திகர்கள்.
இதே மாதிரி நாஸ்திகர்லேயும் ஒரு ரேஞ்ச் இருக்குது. நாஸ்திகர்களில் என்னென்னா கடவுள் இல்லைன்னு சொல்கிறவங்க. கடவுள் இல்லைன்னு சிலர் சொல்லுவாங்க. யார் சொல்லுவா? தலைவர் சொல்லிட்டாரியா கடவுள் இல்லைன்ட்டு, அதனால் கடவுள் இல்லைன்னு ஒரு குரூப் ஆஃப் கூட்டம் அலைஞ்சிட்ருக்கோம். ஆனால் வீட்டுக்கு போனால் தெரியும், பொண்டாட்டி அடித்து சாமி கும்பிட வைப்பாங்க. செகண்ட் ரேஞ்ச் ஆஃப் பீப்புள், கடவுள் இல்லைன்னு சொல்கிறவங்க என்னென்னா, ஒரு காலத்தில் கடவுள் நம்பிக்கையோடு இருந்திருப்பாங்க. ஆனால் சில சந்தர்ப்ப சூழ்நிலையினால் knocks and shocks of life ரொம்ப கஷ்டத்தில் இருந்திருப்பாங்க. அந்த நேரத்தில் இந்த கடவுள்ன்றது உனக்கு எனக்கு ஒன்றுமே பண்ணலையே அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் இல்லைன்னு ஒரு டெசிஷனுக்கு வருவாங்க. இது second range of people. The next range of people வந்து are thinkers, intellectuals. They analyse every aspect of life. They do all kind of analysis with their capacity to think. They use their intellect, புத்தியை பயங்கரமாக யூஸ் பண்ணி எல்லா ஆங்கிள்லையும் போய் பார்க்குறாங்க. கடவுள்னா என்ன அப்படின்னா, ஃபார் ஹிம் கடவுள்னா இன்ஃபினைட்டாக இருக்கணும், ஆனால் நான் கண்ணால் பார்க்கல. They come to some kind of logical conclusion that there is no God அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் இல்லைன்னு சொல்லிடுறாங்க. பட் போத் ஆஸ்திகர்கள் அண்ட் நாஸ்திகர்கள் ரெண்டு பேருக்கும் ஆசைன்னு இருக்கு இல்லையா? They have lot of desires. கடவுள் இல்லைன்னு சொல்கிறவங்க வெறுப்பு வெறுப்பு இல்லாமையா இருக்காங்க, அவங்களுக்கும் ஆசைகள் இருக்குது. ஸோ சனாதன தர்மம்னு என்னன்னா, இவங்களோட ஆசைகளை எல்லாம் பூர்த்தி பண்ணக்கூடிய ஒரு கட்டமைப்பை உருவாக்குறது தான் சனாதன தர்மம், ஈவன் ஃபார் நாஸ்திகர்கள்.
ஆன்டிக்ஸ் கிளாக்ஸ் எனப்படும் மிக பழமையான கடிகாரங்கள் நம்முடைய அலுவலகத்தில் சிறப்பு தள்ளுபடியில் விற்பனைக்கு உள்ளது. தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் 9629304208.
இந்த சனாதன தர்மம் எதில் இருக்குன்னா வேதத்தில் இருக்குது. ஸோ சனாதன தர்மம்னாலும் வேதம்னாலும் ஒன்று தான். இந்த வேதத்தை ஃபாலோ பண்ணுறவங்க வைதிகாஸ், அது காலப்போக்கில் ஹிந்துஸ்னு மாறிடுச்சு. ஸோ இந்த ஆசைகள்லாம் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா மக்களுக்கு. நீங்கள் என்ன வேணாலும் ஆசைப்படலாம், போத் ஆஸ்திகர்ஸ் அண்ட் நாஸ்திகர்ஸ். இவங்க ஆசைகளை எல்லாம் ஒரு 4 குரூப்பாக பிரித்தது வேதம். அந்த 4 குரூப் என்னன்னா, ஃபஸ்ட்டு மனிதனோட அடிப்படை வாழ்வாதார தேவைகள் என்னது? உணவு, உடை, உறைவிடம், சுகாதாரம்.
Food, clothing, shelter, health, இது அத்தியாவசிய தேவைகள். இதை வந்து எப்படி தர்மப்படி அடைகிறதுன்றதுக்கான சொல்கிற கட்டமைப்பு வேதத்தில் இருக்குது, சனாதன தர்மத்தில் இருக்குது. இதெல்லாம் அடைஞ்சதுக்கப்புறம் எல்லாருக்கும் என்ன வேணும்? இதெல்லாம் வந்துருச்சுப்பா, அடுத்து கம்ஃபர்டபுள் லைஃப் வேணும். So entertainment, going in business class. So அடிப்படை தேவைகளுக்கு அப்பாற்பட்டு எது எது மனுஷன் வேணும்னு நினைக்கிறானோ அது ஒரு செட் ஆஃப் டிசையர்ஸ், ஒரு செட் ஆஃப் ஆசைகள். ஃபஸ்ட் ஆசைகளுக்கு பேர் வந்து அர்த்தம்னு சொல்லுவாங்க. செகண்ட் ஆசைகளுக்கு பேர் காமம். அர்த்தம் பூர்த்தி அடைஞ்சதுக்கப்புறம் காமம். அது போக நல்ல வீட்டில் பிறக்கணும், பணக்கார வீட்டில் பிறக்கணும், எனக்கு லக்கடிக்கணும், இப்படியெல்லாம் எனக்கு வரணுன்றவங்க வந்து நிறைய புண்ணியம் செய்வாங்க, புண்ணியத்தை தேடி போவாங்க. இப்போ அசையா சொத்து சம்பாதிக்கிற மாதிரி புண்ணியத்தை சம்பாதிக்கிறது வந்துட்டு காணாத சொத்து, உங்களால் பிரத்யட்சமாக பார்க்க முடியாது, ஆனால் உங்களுக்கு அது கிடைக்கும், அதை தேடி போகிறீங்க. ஸோ புண்ணியத்தை சம்பாதிக்கிறது, அது தர்மத்தை சம்பாதிக்கிறது. ஸோ இது மூணும் ஒரு கைண்ட் ஆஃப் டிசைர்ஸ். நீங்கள் என்னதான் ஆசைப்பட்டாலும் இது மூணுக்குள்ளே அடங்கும். இது போக சில மனிதர்கள் இதெல்லாம் கிடைச்சதுக்கப்புறம் வாழ்க்கையில் இன்னும் எனக்கு அச்சீவ் பண்ணணும், இன்னும் எனக்கு அச்சீவ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறது வந்து மோட்சம். மோட்சம்னா இம்மார்டாலிட்டி, சாகா வரம் பெறுறது, இல்லாட்டி இன்ஃபைனைட் ஹாப்பினஸ். எல்லாரும் நீங்கள் என்னதான் ஆசைப்பட்டாலும் இந்த நாலுக்குள்ளே தான் அடங்கும். தர்ம, அர்த்த, காம, மோட்சம். இதுக்கு நாலு சேர்த்து ஒரு டெர்மினாலஜி சொன்னாங்க. அதுக்கு பேர் புருஷார்த்தம். புருஷார்த்தம் ஆர் மனுஷ அர்த்தம். தமிழில் தான் மனுஷனா மனுஷன், மனுஷனோட அர்த்தம்னா என்ன? மனுஷனா பிறந்ததுக்கான அர்த்தம். மனுஷனா பிறந்ததுக்கான அர்த்தம் இந்த நாளையும் அடையிறது. ஸோ இது ஒரு நாத்திகர்களுக்கும் இதுதான் தேவை. அவர்கிட்ட கேட்டால் உள்ளபடி கேட்டாக்க கடவுள் இல்லைன்னு சொல்கிறவங்களுக்கும் வந்துட்டு ஆசை இருக்குது. என்ன ஆசை இருக்குது? அடிப்படை வசதி வேணும்னு ஆசை இருக்குது, கம்ஃபர்டபுள் லைஃப் வாழணும்னு ஆசை இருக்குது, மற்றவங்களுக்கு தொல்லை கொடுக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களே அது தர்மம், அது புண்ணியத்தை சம்பாதிக்கிறது, அந்த ஆசையும் இருக்குது. அதோட நிறுத்திக்கிறாங்களா? இன்னைக்கு தேதியிலேருந்து நாளைக்கு நான் இன்னும் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கணும், நாளைக்கு இன்னும் கொஞ்சம் இன்னும் ஜாஸ்தி சந்தோஷமாக இருக்கணும். Until you attain infinite happiness உங்கள் வாழ்க்கை போய்கிட்டே தான் இருக்கும். இது ரெண்டு பேருக்குமே அப்ளிகபிள். ஸோ இது கொஞ்சம் டெக்னிக்கலாக இருக்கும், கொஞ்சம் சகிச்சுக்குங்க. இப்போ நம்ம மனிதர்களுக்கான ஆசைகள் ஆசைகள்னு சொல்கிறோம் இல்லையா, அது ஒரு ஆசையை டிஃபைன் பண்ணணுன்னாக்கா எப்படி சொல்ல முடியும்னா, இது யூஸ்வலாக இந்த மாதிரி டிஸ்கஷன் வந்து இன்ட்ராக்டிவாக இருக்கணும். பட் because of time நான் கொஞ்சம் சொல்லிடுறேன், அப்புறம் நீங்கள் வீட்டில் போய் திங்க் பண்ணிக்கோங்க. ஒரு ஆசைகள் வந்து a stream of thought flow towards ஒரு ஆப்ஜெக்ட் இல்லாட்டி ஒரு பீயிங். எண்ண ஓட்டம், ஒரு பொருள் மீது ஒரு எண்ண ஓட்டம் இருந்ததுன்னா அது ஒரு ஆசையோட டெஃபினிஷன். ஸோ எண்ண ஓட்டம் ஒரு பொருள் மேலே போயிட்டே இருக்கு. ஒருத்தன் எப்போ சந்தோஷமாகறான்னா அந்த பொருளை அடைஞ்சதுக்கப்புறம் இல்லைங்களா? அந்த பொருளை அடைஞ்ச உடனே என்ன ஆகுதுன்னா அந்த எண்ண ஓட்டங்கள் ஸ்டாப் ஆகுது. ஸோ ஒரு பொருள் மேலே ஆசைப்பட்டால் எண்ண ஓட்டம் ஓடிக்கிட்டே இருக்குது, மன உளைச்சல் ஆகிக்கிட்டே இருக்குது. அந்த பொருளை சம்பாதிச்சு அதில் ஏதோ ஒரு வழியில் அடைஞ்சதுக்கப்புறம் அந்த எண்ண ஓட்டம் நிற்கும் போது you feel a sense of happiness. So அப்படி பார்க்கையில் மனிதன் at given point in time, ஒரு காலகட்டத்தில் ஒருத்தர் எவ்வளோ சதவீதம் சந்தோஷமாக இருக்காரு அப்படின்னு ஒரு ஃபார்முலா போடணும் அப்படின்னு நினச்சா, ஜஸ்ட் ஒரு ஆவரேஜாக சொல்கிறேன், நம்ம வந்து கணக்கை குவான்டிஃபை பண்ண முடியாது, but just for analysis sake, ஒருத்தருக்கு 100 ஆசை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அட் அ டைம் 100 ஆசை என்டர்டெயின் பண்ணியிருக்காரு. அதில் அவரோட சம்பாத்திய capacity, capacity to earn, other emotional கெப்பாசிட்டியில் ஒரு 80 ஆசையை பூர்த்தி பண்ணிடுறாரு அப்படின்னா என்னன்னா அந்த 80 ஆசைகளுக்கான என்ன அலைய ஓட்டம் சூன்யமாயிருது. அப்போ அவர் 80% சந்தோஷமா இருக்காருன்னு நம்ம சொல்லலாம் இல்லையா? 80% happy that person because he has that capacity to fulfil those desires. அப்போ என்ன ஆகுதுன்னா அந்த எண்ண ஓட்டங்கள்லாம் சூன்யமாயிருது. 80 ஆசைகளுக்கான எண்ண ஓட்டம். இப்போ பாக்கி 20 எண்ணங்கள், 20 ஆசைகள் இன்னும் பூர்த்தி அடையாமல் இருக்கு. வேதத்தில் உள்ள கட்டமைப்பு என்ன சொல்லுதுன்னா, it gives the capacity to fulfil all those desires. இப்போ அந்த காலத்தில் சனாதனிகள் என்ன பண்ணாங்க, குருமார்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னா, ஆசைகளை வந்து சந்தோஷத்தை அதிகப்படுத்துறதுக்கு என்ன பண்ணலான்னு யோசிச்சாங்க. எப்போ பார் போய் பணம் சம்பாரித்து ஆசைகளை பூர்த்தி பண்ணிக்கிட்டே இருக்கலாம். பட் என்ன ஆகும்னா டினாமினேட்டரில் உங்கள் ஆசையை இன்க்ரீஸ் பண்ணுவீங்க இன்னும் கொஞ்சம். ஸோ சேஜஸ் இந்த காலத்தில் இன்னும் சங்கிகள்னு சொல்லிக்கலாம். அவங்க என்ன பண்ணாங்க, இன்டெலிஜென்ட்டாக கீழே டினாமினேட்டரை வந்து ரெடியூஸ் பண்ண ஆரம்பித்தாங்க. 100 ஆசைகள் வச்சுருந்தாங்க, 80 பூர்த்தி ஆயிடுச்சு, இன்னும் 20% ஆசை பூர்த்தி ஆகலை. அப்போ 20% அஜிடேட்டடாக இருக்காங்க இல்லையா? அதுக்கு என்ன பண்ணாங்கன்னா, by some techniques they started to reduce the denominator. அதுக்காக நியூமரேட்டர் ஃபுல்ஃபில் பண்ணலான்னு வேதத்தில் சொல்லவே இல்லை. உங்கள் அர்த்த காம தர்மத்தை பூர்த்தி பண்ணிக்கலாம், அதே நேரத்தில் சில நாலேஜ்னால உங்களோட டினாமினேட்டரை கொஞ்சம் ரெடியூஸ் பண்ணால் என்ன ஆகும்னா பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆகும்.
கீழே 100 இருக்குல்லையா, அதை 90 கொண்டு வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, வித்தவுட் ஃபுல்ஃபில்லிங். ஸோ பர்சன்டேஜ் ஜாஸ்தி ஆகிட்டே இருக்குது. இந்த 4 ஆசைகள் சொன்னேன் இல்லையா, அந்த கடைசி ஆசை ஒன்று மோக்ஷம்னு சொன்னேன். மோக்ஷன்றது வந்து இன்ஃபைனைட் ஹாப்பினஸ், சாகா வரம். இப்படி 100 ஆசைகள், அதுவும் ஒரு ஆசை அடங்கும் இல்லையா? ஸோ சில டெக்னிக்ஸ்ன்னு சொன்னேன், அதை இப்போ டிஸ்கஸ் பண்ணுறதுக்கான டைம் இருக்காது. பட் ஏதோ ஒரு டெக்னிக்கில் டினாமினேட்டரை குறைச்சிக்கிட்டே வர்றாங்கன்னு வச்சுக்கோங்க. அட் ஒன் பாயிண்ட் என்ன ஆகும், டினாமினேட்டரு அந்த கடைசி ஒரு ஆசை இருக்கு இல்லையா, அங்கே போய் நிற்கும். ஒரு ஆசைன்னா என்ன சொன்னோம், stream of thought flow going towards an object. இந்த மோட்சத்துக்கான ஆசைன்றது என்னன்னா, மோட்சத்தை அடையணுன்றதுக்கான எண்ணம் மோட்சத்தை நோக்கி போயிட்டே இருக்கும். இதெல்லாம் கொஞ்சம் தியரட்டிக்கலாக இருந்தாலும் it's practical because people have achieved, great sages have achieved this. அந்த ஒரு எண்ண ஓட்ட டினாமினேட்டரில் நின்றுச்சுன்னு வச்சுக்கோங்க. அந்த எண்ண ஓட்டம் டினாமினேட்டர் ஜீரோ ஆயிடுச்சுன்னா பர்சன்டேஜ் எவ்வளோ ஆகும்? Anything divide by zero tends to infinite. கடவுள்னா நம்ம இன்ஃபைனைட்னு ஏற்கனவே டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். கடவுள்ன்ற அம்சம்னா இன்ஃபைனைட்டாக இருக்கணும். எல்லாம் வல்ல இறைவனே கர்த்தரேன்னு சொல்கிறாங்க இல்லையா? எல்லாம் வல்லன்னா என்ன? ஆம்னி போட்டன்ட் இன்ஃபைனைட் என்டிட்டி தான் கடவுள். அது ஒரு சைடு. கீழே உங்கள் டினாமினேட்டர் ஜீரோவானா உங்களோட ஸ்டேட் ஆஃப் மைண்ட் வந்து state of personality is push to infinite. எத்தனை முடிவில்லா அம்சம் இருக்க முடியும்? எத்தனை இன்ஃபைனைட் இருக்க முடியும்? ஒரு இன்ஃபைனைட்னாலும் இன்ஃபைனைட் தான். இன்ஃபைனைட் இன்ஃபைனைட் இருந்தாலும் அது ஒரு இன்ஃபைனைட் தான். இதுதான் வேதத்தோட தாத்பரியம், சாராம்சம். தத்வமசி அப்படின்றாங்க இல்லையா, you are that அப்படின்னா அந்த இன்ஃபைனைட் என்டிட்டின்ற கடவுள்ன்ற ஒரு சைடு, உங்களோட ஸ்டேட் வந்து இன்ஃபைனைட்டுக்கு தள்ளப்படுது. இதை வந்து தர்க்க ரீதியாக கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். இதுக்கு நிறைய இருக்குது. இட்ஸ் வேதம் is very vast. 4 வேதங்கள் இருக்குது. Each is so deep. வேதத்தில் நிறைய அங்கம் இருக்குது. கர்ம காண்டம் இருக்குது, உபாசன காண்டம் இருக்குது, ஞான காண்டம் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நாத்திகர்களும் இதை அக்செப்ட் பண்ணக்கூடியது தான் நம்ம வேதத்தில் சொல்லியிருக்கு. ஸோ இதோட நிறைவு பண்ணிக்கிறேன். Thank you.
ஹாப்பியா, ஹெல்தியா, ஜாலியா ஒரு life.
Lanco Harmonia Pavilion Senior Living Apartments at Sriperumbudur, 2 BHK, just 49 lakhs. Call 7717273747.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய ரேசர் பே லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை Pesu Tamizha Pesuவினுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.